இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. எல்லாம் லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்னு கேட்டுட்டு இருக்கீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட் வர்றது ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு வண்டி வந்திருக்கு. காரணம் என்னன்னா நம்ம ஏன் லோ பட்ஜெட்டை மோஸ்ட்டாக பண்ணுறது இல்லைன்னா, வண்டி எடுத்துகிட்டு போனால் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டணும். அதுக்காகவே நம்ம லோ பட்ஜெட் பண்ண மாட்டோம். இந்த வண்டி இன்ஜின் நல்லா பக்காவாக இருந்ததுனால தான் நம்ம கஸ்டமருக்கு தைரியமாக கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்ற நம்பிக்கை இருந்ததுனால தான் இந்த வண்டி நம்ம எடுத்து நம்ம ரெடி பண்ணி கொடு கொடுக்குறோம். பைப் பாடி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். மூணு ஓனர் வண்டி. லோ பட்ஜெட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரத்தி பதினாலுலாம் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்கு. நம்மகிட்ட இந்த ஒரு வண்டி தான் லோ பட்ஜெட்ல இருக்கு. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டியோட ரேட் நம்ம என்ன கோட் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அறுபத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, எங்களால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒன்பது மாதம் எஃப்சி, ஒன்பது மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர். ஏஸ் எக்ஸ்எல்லை பொறுத்த வரைக்கும் வண்டி வந்து எட்டு அடி பாடி வரும். நாலு டயர் இதுக்கு வந்து புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழகா பட்டன் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா எடுத்துட்டு போகலாம். இன்ஜின் அருமையான வண்டி, நல்ல அருமையான இன்ஜின், பிஎஸ் ஃபோர் வண்டி. மார்க்கெட்டில் பிஎஸ் ஃபோர் வண்டிக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நம்ம கிட்ட ஒரு ஆறு வண்டி பிஎஸ் ஃபோர் இருக்கு. வந்து பாருங்க. உங்களுக்கு ஆறுல எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டி அட்வான்ஸ் பண்ணுங்க. பெஸ்ட்டாக லோன் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு எல்லா சர்வீஸும் பக்காவாக பண்ணி கொடுத்து எந்த ஒரு செலவும் இல்லாத மாதிரி நீங்கள் வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இது வந்து ஏஸ் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நார்மல் பிஎஸ் ஃபோர் வண்டி, சென்சார் கிடையாது. எட்டு அடி தொட்டி வரும். நார்மல் டாடா ஏஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அடி வரும். எக்ஸ்எல் வந்து எட்டு அடி தொட்டி வரும். நல்லா உங்களுக்கு வந்து லோடு இருக்கு, தண்ணி கேனுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். தேர்ட் ஓனர் வண்டி, நாலு டயருமே புதுசு. ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழக பட்டன் போட்டிருக்கோம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பாடி, பாச்சனல் போட்டு நல்லா கட்டியிருக்கு. உங்களுக்கு லோடுக்கு நல்லா பக்காவாக இருக்கும். வந்து பாருங்க. இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு நீங்கள் இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். மாறன் கார்ஸை நம்பி வந்து இந்த வண்டி எடுங்க, நல்லா சவாரி ஓட்டுங்க, நல்லா சம்பாதிங்க. நம்மளோட பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்து நல்லா தரமா இருந்ததுன்னா உங்களை மாதிரி வண்டி தர்ற ஒரு ஏழை மக்களுக்கு நீங்க சஜஷன் பண்ணுங்க. உங்களை மாதிரி அவங்களும் பழகிட்டோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு அடி தொட்டி, டாடா ஏசி பொறுத்த வரைக்கும் ஏழு அடி வரும். எக்ஸ்எல்ல மட்டும் எட்டு அடி வரும். நார்மல் இன்ஜின், சென்சார் கிடையாது. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நார்மலாக நீங்கள் எல்லா மெக்கானிக்கிட்டையும் இந்த வண்டி சர்வீஸ் பண்ணிக்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மாதம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம புது பாடி போட்டிருக்கோம். நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழ்க்கை பட்டன் போட்டிருக்கோம். ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே நம்ம மாறன் கார்ஸ்ல ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி வண்டியில எந்த ஒரு குறையுமே இருக்காது. இன்கேஸ் நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி இந்த வண்டியில இந்த ஃபால்ட் இருக்கு அப்படின்னா வண்டி நீங்க டெலிவரி எடுக்கிறதுக்குள்ள நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணி பக்காவா சொல்யூஷன் பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போகலாம். வண்டி பக்கவான வண்டி, வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். புது பாடி பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்மளே கட்டின பாடி தான். கலாய் தகடு போட்டு பாச்சனல் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்கோம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புதுசு. எம்ஆர்எஃப் ஃப்ரண்ட்டில் வந்து ரன்னிங் பட்டன், பேக்கில் வாழகா பட்டன் போட்டிருக்கோம். ஜென்ரல் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. நீங்கள் ஒரு ரூபா வண்டிக்கு வந்து செலவு பண்ணவே தேவை கிடையாது சர்வீஸ்க்காக. வந்து பாருங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க, எங்களால் ரேட் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. நம்ம வண்டியில் மெக்கானிக் கூட கொண்டு வந்து செக் பண்ணுன்ற அவசியமே கிடையாது. என்னை நம்பி வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக போங்க, நல்லா சம்பாதிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், செகண்ட் ஓனர் வண்டி. ரெண்டு வருஷம் எம்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்காக பண்ணி விடலாம். பாடி புது பாடி, நாலு டயருமே புது டயரு. உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே வண்டியில் கிடையாது. எல்லாமே நம்ம பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஜென்ரல் சர்வீஸ் முதல் கொண்டு பண்ணி வச்சிருக்கோம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா வந்து பாருங்க, அட்வான்ஸ் பண்ணுங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, நல்லா சம்பாதிங்க. எந்த ஒரு செலவுமே இடையில நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. வண்டி எடுத்தீங்கனாலே ஒரு ரூபாய் உங்களுக்கு செலவுன்றதே கிடையாது. எடுத்துட்டு போயிட்டு அப்படியே சம்பாதிக்கலாம். தைரியமா வாங்க, மாறன் கார்ஸை நம்பி வாங்க. உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வண்டி இருக்கும். நல்ல வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, டாடா ஏஸ் கோல்டு பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வந்து பாருங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் இருபதாயிரம் ரூபாய் கட்டினா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. பிஎஸ் ஃபோரே மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. இந்த டைம்ல கூட நம்ம மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக நிறைய பிஎஸ் ஃபோர் வச்சிருக்கோம். நம்ம ஒரு ஆறு வண்டி வச்சிருக்கோம் பிஎஸ் ஃபோர்ல. இந்த வண்டி பிடிக்கலன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல பிஎஸ் ஃபோர் ஒரு வண்டி இருக்கு, பதினெட்டுல இருக்கு, பதினேழுல இருக்கு. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ பாருங்க. பிஎஸ் ஃபோருக்கு நம்ம கிட்ட குறைய கிடையாது. ஆறு வண்டி இருக்கு, வந்து பாருங்க வாங்க. எது பிடிச்சிருக்கோ நம்ம லோன் பண்ணி விடலாம் வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் பிளஸ் எல்எஸ். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, owner cum driver வச்சிருந்த வண்டி. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து டைமண்ட் ஷீட் போட்டு பாடி கட்டியிருக்காங்க. பக்காவா இருக்கும் பாடி. ஃப்ரண்ட்ல வந்து கட்டு தான் இதுக்கு. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல கட்டு தான் வரும். வண்டி நல்லா லோடுக்கு பக்காவா இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா ஜெனரல் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் நீங்க இங்க இருக்க எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஆஃபீஸ்ல இருந்து நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு வண்டிக்குமே சர்வீஸ்க்காக ஒரு சாதாரண நூறு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க, ரேட் என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி தரேன். நேரடியா வாங்க, உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ பாருங்க. என்னால எந்த அளவுக்கு ரேட்ல பெஸ்டா பண்ணி தரமோ பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க என்ன ஊரா இருந்தாலும் நான் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி தரேன். தோஸ்துலேயே பாத்தீங்கன்னா இது வந்து அஞ்சு போல்ட் வண்டி, நாலு போல்ட் வண்டி விட இது நல்லா லோடு வலிக்கும். லாங் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே இந்த வண்டி நல்ல ஒரு அருமையான வரப்பிரசாதமா இருக்கும். வந்து பாருங்க. B S four Dost plus L S அஞ்சு போல்ட் வண்டி மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்கு. யாருக்கு வேணுமா வந்து சீக்கிரமா முன்னாடி வந்து பாருங்க.
என்னை நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போய் நல்லா சம்பாதிங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம், கள்ளிக்குப்பம் போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. சண்முகபுரம் ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ்ல டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே நல்ல தரமான முறையில சிறந்த விலையில கிடைக்கும். நீங்க வந்து ஒரு டாடா ஏஸ் லோடு வண்டி எடுக்க ஆசைப்படுறீங்கன்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. நம்ம கிட்ட நல்ல பெஸ்ட் சர்வீஸ்ல உங்களுக்கு வண்டி கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டினா கூட லோன் போட்டு தர மாதிரி நம்ம கிட்ட வண்டி இருக்கு. இப்போ வாங்க, நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்றது வீடியோல பார்க்கலாம். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. வண்டி எடுத்து நல்லா ஓட்டி சம்பாரிச்சு மென்மேலும் உங்களோட பிசினஸ் டெவலப் ஆனா அதுவே எங்களுக்கு போதும். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு நம்மளோட பொருள் தரமா இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட சொந்தத்துல யாராவது லோடு வண்டி வாங்குறாங்கன்னா நம்மள ரெஃபர் பண்ணுங்க, அதுவே நமக்கு போதும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடி வாடிக்கையாளர்களுக்காகவும் ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். ஏழை எளிய மக்களும் வண்டி எடுத்து ஓட்டணும் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துல நம்ம ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுக்குறோம். எப்பவும் இந்த வீடியோலயும் ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். அது என்ன வண்டின்னு வீடியோ கண்டினியூஸா பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏழை எளிய மக்கள் வண்டி போடணும், கையில பணம் இல்லாம இருக்கவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.